Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரட்டுடன் 10 முந்திரி சேர்த்து குளு குளுன்னு வெயிலுக்கு ஏதமாக இப்படி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கிலோ அளவுக்கு கேரட் மேல் தோலை சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்த பிறகு இது கூட 10 முந்திரி, 3 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்குறேன். சேர்த்து ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. கேரட் வெந்த பிறகு கொஞ்சம் தண்ணீர் பிரிஞ்சு வரும். ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 விசில் வந்தாலே நல்லா வெந்துடும். இப்போ அது வேகிறதுக்குள்ளே இன்னொரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அடி கனமான கடாயாக எடுத்துக்கங்க. அதில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால், கொஞ்சம் திக்கான பாலாக சேர்த்துக்கங்க, தண்ணீர் சேர்க்காம. இப்போ சேர்த்துட்டு இதை அப்படியே காஞ்சி கொதி வரட்டும். அப்படியே அடுப்பை மீடியமில் வச்சுடுங்க. இப்போ 2 விசில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். கேரட் முந்திரி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் விடலை, கொஞ்சமாக தான் தண்ணீர் விட்டுருக்கு. இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு அந்த வேக வச்ச தண்ணீரையும் சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கேரட் முந்திரிலாம் திரி திரியாக தெரியாத அளவுக்கு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கங்க. வேக வச்ச முந்திரியை சேர்த்து அரைச்சதுனால நல்லா க்ரீமியாக அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே பாலை காய்ச்சிருக்கோம். பால் நல்லா காஞ்சி அதில் படிகிற ஆடை எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இதோட அரைச்சி எடுத்த கேரட் முந்திரி விழுதை அப்படியே சேர்த்துருங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வலிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் ஊற்றி அலச ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ கேரட் விழுதை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்திங்கனாலே போதும். நல்லா க்ரீமியான பாதாம் பால் மாதிரி திக்கான பதத்துக்கு வரும். முந்திரியெல்லாம் வேக வச்சு அரைச்சி ஊற்றுறதுனால நல்லா க்ரீமி டெக்சரில் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது அப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும். இது கூடவே 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததும் இதோட தேவையான அளவுக்கு நட்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு கொதி வந்துடுத்து. சர்க்கரைலாம் கரைஞ்சி இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். இப்போ இதோட நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. லைட்டாக ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு கூலிங்காக கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லாம் வேணும் வேணும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல க்ரீமியான கேரட் கீர் ரெடியாக எடுத்து இது பாதாம் பால் குடித்தா எந்த சுவையில் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பாதாம் பாலே தோற்று போயிடுங்க. கேரட் சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டியான ட்ரிங்காக செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இதில் நம்ம மில்க் மேட்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கேரட், பால், பாதாம், சர்க்கரை தான் சேர்த்துருக்கோம். அதுவே ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய சத்தும் சுவையும் கலந்து இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.